Praise the Lord. Welcome to the TinyShineDrops Tamil Bible Quiz. Together, let's dive into God's Word and walk in His radiant light. Are you ready to grow in grace and knowledge? Let's begin.
வேதாகம கேள்வி மற்றும் பதில். ஏசாயா அதிகாரம் நாற்பத்தி ஒன்று. கேள்வி ஒன்று. முந்தின அமரோடும் பிந்தின அமரோடும் இருப்பவர் யார்? பதில் கர்த்தர். கேள்வி இரண்டு. என் தாசன், நான் தெரிந்து கொண்டவன், என் சிநேகிதனானவன் யார்? பதில் இஸ்ரவேல், யாக்கோபு, ஆபிரகாமின் சந்ததி. கேள்வி மூன்று. எதினால் உன்னை தாங்குவேன் என்று கர்த்தர் கூறுகிறார்? பதில் நீதியின் வலது கரத்தினால். கேள்வி நான்கு. யாரை தேடியும் காணாதிருப்பாய்? பதில் உன்னோடு போராடினவர்கள். கேள்வி ஐந்து. யார் ஒன்றுமில்லாமல் இல்பொருளாவார்கள்? பதில் உன்னோடு யுத்தம் பண்ணின மனுஷர். கேள்வி ஆறு. யாக்கோபு மற்றும் இஸ்ரவேலை எதற்கு ஒப்பிட்டு கூறுகிறார்? பதில் பூச்சி, சிறு கூட்டம். கேள்வி ஏழு. உங்கள் பலமான நியாயங்களை வெளிப்படுத்துங்கள் என்று யார் உரைக்கிறார்? பதில் யாக்கோபின் ராஜா. கேள்வி எட்டு. எங்கிருந்து நீதிமானை எழுப்பினார்? பதில் கிழக்கு. கேள்வி ஒன்பது. வனாந்தரத்திலே எவைகளை நடுவேன்? பதில் கேதுரு மரம், சித்தீம் மரம், மிருது செடி, ஒலிவ மரம். கேள்வி பத்து. அவாந்தர வெளியிலே எவைகளை உண்டு பண்ணுவார்? பதில் தேவதாரு விருட்சம், பாய்மர விருட்சம், புன்னை மரம். கேள்வி பதினொன்று. யாருக்கு செவி கொடுப்பார்? பதில் சிறுமையும் எளிமையும் ஆனவர்களுக்கு. கேள்வி பன்னிரண்டு. விக்கிரகங்கள் பற்றிய காரியங்கள் என்ன? பதில் மாயையானவை, அவைகளின் கிரியைகள் விருதாம், வெறும் காற்று, வெறுமையானவை.
நன்றி நண்பர்களே. இன்னும் நிறைய வேத வினாக்கள் வருது. So stay tuned and keep shining with TinyShineDrops. Please like, subscribe and share God's word.